திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்கிட கேட்கலாம். குரு தண்டபாணி, முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஊரின் காவல் தெய்வமான துர்க்கையம்மன் உற்சவத்துடன் தொடங்கி மூன்று நாட்கள் வந்து பிடாரி அம்மன் மற்றும் விநாயகர் திருவிழா நடைபெற்றது. இன்று திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கொடியேற்றம் இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுகிறது. அண்ணாமலையார் கருவறையின் முன்பாக உள்ள அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க முலாம் பூசப்பட்ட கொடிமரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து கார்த்திகை தீப கொடி விழா வந்து ஏற்றப்பட உள்ளது. இதற்கு முன்னதாக அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மன் உள்ளிட்டோருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று பின்னர் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனுறை உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் என பஞ்சமூர்த்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக கொடிமரத்தின் அருகே எழுந்தருளினார்கள். இதன் பின்பு தற்போது வந்து சிவாச்சாரியர்கள் வேத பாராயணம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப கொடியேற்று விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் திருவண்ணாமலையில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது திருக்கோயில் வளாகத்தின் உள்ளே வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணாமலையார் திருக்கார்த்திகை தீப திருவிழா அண்ணாமலையார் கருவறை முன்பாக உள்ள கொடிமரத்தில் வெகு விமர்சையாக ஏற்றப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.